Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையிலும், இந்த ஆவணி மாதத்தினுடைய முதல் நாள் சந்திர பகவான் ரிஷபத்தில் உச்சபலம் பெற்றும், குரு பகவான் மிதுனத்திலும், கேது பகவான் சிம்மத்திலும், கும்பத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கு. சுக்கிர பகவான் இந்த ஆவணி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 21/8/2025 அன்று சுக்கிர பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 30/8/2025 அன்று புதன் பகவான் கடகமனையிலிருந்து தனது அதிநட்பு வீடான சிம்மமனைக்கும், அதே போல ஆவணி மாதம் 30ஆம் தேதி 15/9/2025 அன்று புதன் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று வலுவாக அமரப்போகிறது. செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் 28, அதாவது 13/9/2025 அன்று. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான நற்செய்திகளை கொடுக்க போகிறது, இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நல்ல செய்திகள் கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானத்தில் அமர்வதும், அதாவது ராசிநாதன் கேந்திரத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது சூப்பரான ஒரு அமைப்பு. ராசிநாதன் ராசியை பார்த்தாலே அந்த மாதம் இனிமையாக கடக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் 9க்குரியவன் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறது இந்த ஆவணி மாதம், அதாவது வருடத்துக்கு ஒரு முறை. அப்போ பாக்யாதிபதியும் வலிமையாக இருக்கிறது இந்த ஆவணி மாதம். அதே போல உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி ஆக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்துடன் வலிமையாக இருப்பது கூடுதல் சிறப்பு. அதே சமயம் இந்த மாதம் ஆவணி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியாகி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கிறது மிக சிறப்பு. அதே சமயத்தில் உங்க ராசிநாதன் இந்த செவ்வாயை பார்க்கிறார். அப்போ இந்த மாதம் தொட்டது துளங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தனுசு ராசி என்பர்கள். அப்போ இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் குரு, செவ்வாய், சூரியன். இந்த 3 கிரகங்களும் இந்த மாதம் ஒரு அற்புதமான தன்மையில் இருக்கின்ற காரணத்தால நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். சுறுசுறுப்பாக தெம்பாக செயல்படக்கூடிய அமைப்பு. கடவுளினுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தெய்வ சக்தியினுடைய அருள் இந்த மாதம் பரிபூர்ணமாக இருக்க போகிறது. எதையெல்லாம் ஜெயிக்கல, அதாவது தோத்துட்டே இருக்கிறேன் சார், ஜெயிக்கவே மாட்டேங்குது, ஒரு எக்ஸாம் எழுதுறேன் ஒரு வெற்றி அடைய மாட்டேங்குது, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கை கொடுத்து வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அடுத்து ஒரு நல்ல செய்தி அப்படின்னா திருமண செய்தி தான் உங்கள் காதில் வந்து விழுகும். இந்த ஆவணி மாதம் நல்லதொரு செய்தியாக, ஒரு குட் நியூஸாக திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினருக்கோ நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பீரியட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கு. அந்த 7ஆம் அதிபதியாக புதன் பகவான் 8ல் அமர்ந்திருந்தாலும் இந்த ஆவணி மாதம் 14ஆம் தேதி 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் அமர்வது சிறப்பு. அப்போ இந்த ஆவணி மாதம் 14க்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அப்போ சுப காரியங்கள், வீட்டில் விசேஷம் நடக்கக்கூடிய தன்மை, அதில் கலந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது குழந்தை பாக்கியம். அந்த குழந்தை பாக்கியத்துக்கு ஸ்தானத்தின் அதிபதி யாருன்னா செவ்வாய். அவர் 10ல் உட்கார்ந்திருக்கார். கடந்த 3 மாதங்களாகவே 5க்குரியவன் 8ஆம் இடத்துல இருந்தார், கேதுவோட சேர்ந்திருந்தார். ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு பிரச்சனை, தான் நினைத்தது செயல்படுத்த முடியலையே என்கின்ற அமைப்பெல்லாம் இருந்திருக்கும். இப்ப 10ல திக்பலத்தோட வலிமையா இருக்கார், சூப்பரா இருக்க போறார். 5ஆம் அதிபதி அழகா இருக்கார். அதே சமயத்தில் இந்த ஆவணி மாதம் 28ஆம் தேதி அந்த 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. இது நம்பர் 1 பாயிண்ட். அடுத்தது குழந்தை காரக கிரகமான குரு பகவான் அந்த குழந்தை ஸ்தான அதிபதியான செவ்வாயை பார்க்குது. ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அப்போ குழந்தை பாக்கியத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அல்லது அதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி என்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக திகழும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பலம், வருடத்துக்கு ஒரு முறை. அப்போ என்ன, தகப்பனால் நன்மைகள், தகப்பன் சொத்து சார்ந்த விஷயத்தில் சிறப்பு.
உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்புக்காக அந்த ஒரு பொசிஷனுக்காக போக முடியல, ஆனால் அதுக்கான எலிஜிபிலிட்டி நமக்கு இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தலைமை பண்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஏன்னா 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இந்த ஆவணி மாதம் 14க்கு அப்புறம் இணைகிறது. அப்போ 9 10 இணைந்தாலே இங்கே தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கிறது. இந்த யோகத்தால் தொழில் ரீதியில நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. தொழில், வேலை, வியாபாரம் எதில் இருந்தாலும் அற்புதமான பீரியட் இந்த ஆவணி மாதம் 14க்கு அப்புறம். தொட்டது துலங்கும். எதெல்லாம் உங்க மனசுல ஓடிக்கொண்டிருக்கிறதோ, எதையெல்லாம் செயல்படுத்தணும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை எல்லாமே செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஆவணி மாதம். இது ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, சூரியனும் புதனும் இணைகிறது, 9 10க்குரியவன் இணைகிறது. அதுக்கடுத்து இந்த ஆவணி மாதம் எண்டில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் 10ஆம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோடு ஸ்ட்ராங்காக இருக்க போறார். அப்போ 10க்குரியவனும் வலிமை பெறுகிறது. அப்போ தொழில் ரீதியில், வேலை ரீதியில் எந்த இடைஞ்சலும் ஏற்படுத்த போவதில்லை. அப்படி ஏதாவது இடைஞ்சலாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இந்த மாதம் நிச்சயமாக உண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. சார், நீங்கள் நல்ல செய்திகளை தான் கொடுக்குறீங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்கவே மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதம் தெய்வ வழிபாடு ரொம்ப அருமையாக இருக்குது. நவ கிரகங்களினுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வர இருக்கிறது. அதாவது இந்த தனுசு ராசி என்பவர்கள் உங்கள் ராசி அதிபதியான குரு பகவானுடைய ஜெயந்தி வந்து இந்த ஆவணி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 4/9/2025 வியாழக்கிழமை வருகிறது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த தனுசு ராசி என்பவர்கள் தான் நினைச்சது செயல்படுத்த முடியல, அதாவது தன்னுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை, ஒரு சுகஸ்தானத்தை பெருக்கி கொள்ள முடியல, ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்க முடியல என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி என்பவர்கள் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயம் நல்லா இருக்கும். அன்னைக்கு குரு பகவான் அல்லது குருஸ்தலம் என்ன இருக்கோ அங்கே போய் வழிபடுவதும் சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா, சார் குழந்தை பாக்கியத்தில் ரொம்ப நாளாக தடை இருக்குது சார், தடை கொடுத்து கொண்டே இருக்கிறது, ஏதோ ஒரு தோஷம் இருக்குது, குரு பாதிக்கப்பட்டிருக்கு அல்லது 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா குழந்தையை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தின் அதிபதி தான் செவ்வாய். அந்த செவ்வாய் பகவானுடைய பர்த்டே பிறந்த நாள் என்னைக்கு வருது அப்படின்னா இந்த ஆவணி மாதம், கரெக்டாக சொல்ல போனால் ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2025 திங்கக்கிழமை செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள். அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய்விளக்கு தீபம் ஏற்றி மனதார நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், பதவி கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க, அல்லது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறவங்க, அல்லது சகோதர வகையில் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு நிகழ்வு நடக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டாகும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த ஒரு தெய்வ வழிபாடு சனி பகவானுக்கு. சனிங்கிறது தனுசு ராசி என்பவர்களுக்கு 2க்கும் 3க்குரியவன். தனம், குடும்பம், வாக்குல பிரச்சனை, சரியான தனம் சேமிக்க முடியல, கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆக மாட்டேங்குது, பிரயாணத்தால் அனுகூலம், வியாபாரம் நல்லபடியாக நடக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரியாக தன்மை கொண்ட தனுசு ராசி என்பர்கள் ஆவணி மாதம் 1ஆம் தேதி 17/8/2025 சண்டே வருது. அன்றைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் குடும்பம் சார்ந்த விஷயத்தில், தனம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நிச்சயமாக விலகும். அடுத்தது ஒரு நல்ல ஒரு வழிபாடு அப்படின்னா சுக்கிரனுக்காக. சுக்கிரனுங்கிறது யாரு? தனுசுக்கு 6க்குரியவன். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். ஸோ யாரெல்லாம் கடன் சார்ந்த விஷயத்தில் சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வழக்கு சார்ந்த விஷயத்தில் தீர்ப்பு கிடைக்காமல் அல்லது அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் ஹெல்த் சார்ந்த விஷயத்தில், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனையாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் எதிரி சம்பந்தப்பட்ட எதிர்ப்பு சார்ந்த விஷயம் இருக்கிறதோ, அவர்கள் எல்லாம் என்னைக்கு சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் என்னைக்கு வருகிறது அப்படின்னா ஆவணி மாதம் 31ஆம் தேதி 16/9/2025 செவ்வாய்க்கிழமை வருகிறது. அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஆறு தீபம், அதாவது 6 நெய்விளக்கு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நல்லது நடக்கும். அல்லது சுக்கிரனுடைய ஸ்தலங்கள் எங்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் நீங்கள் சென்று வருவதும் சிறப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இணைந்திருப்பது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.